ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸில் தமிழ்லேருந்து கட்டாய தமிழ் தகுதி தேர்வுக்கு எது மாதிரிலாம் கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னு ஒரு முக்கியமான கொஷின்ஸ்லாம் இதில் பார்ப்போம். இது வந்து டூ மந்த்ஸ்க்கு முன்னாடி நடந்த எக்ஸாமில் கேட்ட கொஷின்ஸு. அப்போ இதை இதை நீங்கள் பார்க்குறது மூலமாக எப்படி கொஷின்ஸ்லாம் கேட்குறாங்க, நம்ம எப்படி ஈஸியாக ஆன்சர் பண்ணலாம், தமிழில் எந்தெந்த பகுதிகளில் நம்ம முக்கியத்துவம் கொடுத்து படிக்கலாம் அப்படின்றது உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும். இப்போ இதில் ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. இது எப்பயுமே கொஷின் ரெண்டு மூணு கொஷின் கேட்டே இருப்பாங்க. இது ஒவ்வொரு லெசனுக்கு பின்னாடியுமே கலைச்சொல் அறிக அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம ஃபுல்லாக படிச்சுக்கிட்டாலே அதுலேருந்து தான் கொஷின்ஸ் வரும். நான் ஏற்கனவே சிக்ஸ்த்து செவன்த்து இந்த ரெண்டுக்குமே ஃபுல்லாகவே கலைச்சொல் அறிக அப்படின்றத ஃபுல்லாகவே தொகுத்து ரெண்டு வீடியோவாக கொடுத்துருக்கேன். அடுத்தடுத்து எயித்து நைன்த்து டென்த்து எல்லாத்துக்குமே தனித்தனி வீடியோஸாக போடுறேன். நீங்கள் அதை மட்டும் படிங்க போதும், அதுலேருந்து தான் கொஷின்ஸ் வரும். இதில் ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். செக். செக் அப்படின்ற வார்த்தைக்கு சரியான தமிழ் சொல் என்னது? காசோலை. அடுத்து ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. இன்ஃபர்மெண்ட். இதுக்கு சரியான தமிழ் சொல் என்னது? தகவலாளர். அடுத்து ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் அறிதல். சரியான இணை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. Demand draft, online shopping, e commerce, currency note அப்படின்னு இருக்கு. இதையே மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. ஒன்றே ஒன்று மட்டும்தான் அதில் சரியானது. இதில் ஆன் ஆன்லைன் ஷாப்பிங் அப்படின்னா இணையதள வணிகம், அது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். டிமாண்ட் டிராஃப்ட் அப்படின்னா என்னது? காசோலை. இ காமர்ஸ் அப்படின்னா என்ன? மின்னணு வணிகம். கரன்சி நோட் அப்படின்னா என்னது? பணத்தாள். அது எல்லாமே இங்கே தான் கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் ஒன்றே ஒன்று மட்டும்தான் நேருக்கு நேர் பொருந்திருக்கு. டிமாண்ட் டிராஃப்ட் காசோலை இங்கே கொடுத்துருக்காங்க. அடுத்து இ காமர்ஸ் மின்னணு வணிகம் இங்கே கொடுத்துருக்காங்க. கரன்சி நோட்டு பணத்தாலும் இங்கே மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் ஷாப்பிங் மட்டும்தான் சரியாக பொருந்திருக்கு. அடுத்து பாருங்க, பொருந்தாத சொல்லை எடுத்தெழுதுக அப்படின்னு கொஷின் கேட்டிருக்காங்க. மரங்களின் பெயர் அல்லாதது என்னன்னு இருக்கு. இது செய்யுள்ள சொல்லும் பொருளும் அப்படின்றத இதுலேருந்து கேட்டிருக்காங்க. இப்போ இதில் பாருங்க, நாளிகேரம், காலம், கோழி, வேரி இருக்கு. இப்போ இதில் எது மரத்தோட பேர் அல்ல அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் நாளிகேரம் அப்படின்றது தென்னை மரத்தை குறிக்கும். வேரி அப்படின்றது மரத்தோட சேர்ந்தது கிடையாது. வேரி அப்படின்றதுக்கு சரியான தமிழ் பெயர் வந்து தேன், அதுதான். அப்போ வேரி தான் இங்கே பொருந்தாமல் இருக்கிறது. மீதி எல்லாமே மரங்களோட வகைகளை குறிக்குது. அடுத்து பாருங்க, பொருந்தா சொல்லினையை கண்டறிக அப்படின்னு இருக்கு. இப்போ இதில் பாருங்க, ஒவ்வொரு திணைக்குமே சிறு பொழுது பெருப்பொழுது இருக்கும். அதை மாற்றி கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம எது எது மாதிரிலாம் படிச்சுக்கணும் அப்படின்றத நீங்கள் இது மாதிரி கொஷின்ஸாக பார்த்தா புரிஞ்சுக்குவீங்க. அடுத்த கேள்வி பாருங்க, எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல். படுகர், இதுக்கு எதிர்ச்சொல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. நமக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒவ்வொரு லெசன்லையுமே அந்த செய்யுள்ள சொல்லும் பொருளும் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதுலேருந்து தான் இது மாதிரிலாம் கேட்பாங்க. நம்ம அந்த சொல்லும் பொருளும் அதை படிச்சுக்கிட்டா அவங்க பொருந்தாததை தேர்ந்தெடுன்னு கேட்கலாம், இல்லை பொறுத்துக அந்த டைப்பில் கொடுத்து கேட்கலாம். இது மாதிரி எதிர்ச்சொல் எதிர்ச்சொல் அது மாதிரியும் கேட்கலாம். இப்போ படுகர் அப்படின்னா பள்ளம் அப்படி தான் நம்ம படிச்சிருப்போம் சொல்லும் பொருளும்ல. அவங்க அதையே கொஞ்சம் மாற்றி அதுக்கு எதிர்ச்சொல் எழுதுக அப்படின்னு கொஷின் கேட்குறாங்க. அப்போ ஒவ்வொரு செய்யுள்லையுமே நமக்கு அந்த சொல்லும் பொருளும் அதே மாதிரி ஒவ்வொரு லெசனுக்கு பின்னாடி அந்த கலைச்சொல் அறிக, அது ரெண்டுமே ரொம்ப முக்கியமானது. அதுலேருந்து ரெண்டு மூணு கொஷின்ஸ்க்கு மேலே வரும். அடுத்து பாருங்க, இரவலர் என்ற சொல்லுக்கு எதிர்ச்சொல் தருக. இரவலர் அப்படின்ற சொல்லுக்கு எதிர்ச்சொல் புரவலர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து அலுவல் சார்ந்த சொற்களில் ஃபஸ்ட்டு சம்மோன் அப்படின்னா என்ன? அதுக்கு சரியான தமிழ் பெயர் அழைப்பாணை. இப்போ இதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம கொஞ்சம் புதுசாக இருக்கு இல்லையா, அதனால தான் நான் இது மாதிரி முக்கியமான கொஷின்ஸ் மட்டும் வச்சுருக்கேன். மொத்தமாக நூறு கேள்விகளை பார்க்காம நமக்கு அதில் எது எது கொஞ்சம் டஃப்பாக இருக்க மாதிரி இருக்கோ அது மாதிரி கொஷின்ஸ் மட்டும் நான் எடுத்திருக்கேன். அடுத்து கலைச்சொல் அறிக. கிளீனர். கிளீனர் அப்படின்னா என்னது? துப்புரவாளர். இப்போ கிளீனர் அப்படின்ற வார்த்தை நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது. இப்போ இந்த சம்மோன் அப்படின்லாம் இருக்கிறது நமக்கு தெரியாது. அப்போ இது மாதிரி கொஷின்ஸை பார்க்கும்போது அடுத்து இதே ஒன் வேர்ட் கேட்கறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். அடுத்து பாருங்கள், சரியான கலைச்சொல்லை தேர்ந்தெடுக்க. ஹெரிட்டேஜ், இது புத்தகத்தில் இருக்குது. இதுக்கு சரியான தமிழ் சொல் பாரம்பரியம். அடுத்து அக்ரோனமி, இதுவும் புத்தகத்துலேருந்து தான் கேட்டிருக்காங்க. இதுக்கு சரியான விடை உளவியல். இதெல்லாம் சிக்ஸ்த்து செவன்த்து புக்கில் இருந்தே தான் கேட்டிருக்காங்க. அடுத்து ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் அறிக. ஃபேக்ஸ். ஃபேக்ஸுக்கு என்ன சரியான தமிழ் சொல்? தொலைநகல் இயந்திரம். அடுத்து பிறமொழி சொல்லுக்குரிய தமிழ் சொல் எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. மாஸ்க் அப்படின்றதுக்கு சரியான தமிழ் சொல் என்னது? முகக்கவசம். அடுத்து ஊரின் பெயர்லாம் நீங்கள் ஈஸியாக ஆன்சர் பண்ணிடுவீங்க. அடுத்த கேள்வி கலைச்சொல் அறிக. இன்ஸ்கிரிப்ஷன். இன்ஸ்கிரிப்ஷன் அப்படின்றது பொறிப்பு, அதை தான் நம்ம இன்ஸ்கிரிப்ஷன்னு சொல்கிறோம். ஆனால் நம்ம இப்படி பார்க்கும்போது எல்லா ஆப்ஷன்ஸுமே பொருந்தி வர மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்ம நல்லா படித்தா மட்டும்தான் இது மாதிரி கேட்குற கொஷினுக்கு ஈஸியாக ஆன்சர் பண்ண முடியும். அடுத்து பாருங்கள், பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல். தண்டருள் என்ற சொல்லின் பொருள் என்ன? இதுக்கு சரியான விடை குளிர்ந்த கருணை. இது செவன்த் புத்தகத்தில் இருக்குது. இப்போ மேலான பொருளே அப்படி, அதுக்கு சரியான பொருள் வந்து பராபரமே. பராபரமே அப்படின்னா மேலான பொருளேன்னு அர்த்தம். இங்கே தண்டருள் அப்படின்றது தன்மை கூட்டல் அருள், தன்மைனாலே குளிர்ந்தன்னு அர்த்தம். இப்போ குளிர்ந்த கருணை தான் சரியான விடை. அடுத்து பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. திங்கள். திங்கள் நிலவுன்றது நமக்கு தெரியும். அடுத்து திருமறைக்காடு என அழைக்கப்படுவது. எப்பவுமே இந்த ஊர் ஊர் சார்ந்த பெயர்கள் அதோட மருவை வச்சு கொஷின்ஸ் கேட்குறாங்க. இப்போ இது திருமறைக்காடு, அதுக்கு சரியான அந்த ஊர் பேர் என்னது? வேதாரண்யத்தை தான் நம்ம திருமறைக்காடுன்னு சொல்கிறோம். அடுத்து ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடரை தேர்ந்தெடுக்க. எப்பயுமே இந்த கொஷின்ஸ் கேட்டுகிட்டே இருக்காங்க. ரெண் இது ரொம்ப ஈஸி. ஒரு எந்த இடத்துல போடணும், ஓர் எந்த இடத்துல போடணும் அப்படின்றது. ஓர் அப்படின்ற வார்த்தை எப்பயுமே உயிரெழுத்துக்களுக்கு முன்னாடி தான் போடணும். ஆ ஐ இல என்னென்ன வார்த்தை ஸ்டார்ட் ஆயிருக்கோ அதுக்கு முன்னாடி ஓர் பயன்படுத்தணும். உயிர்மை எழுத்துக்கள் எந்தெந்த எழுத்துல அந்த வார்த்தை ஸ்டார்ட் ஆயிருக்கோ அதுக்கு முன்னாடி ஒரு போடணும். அப்போ இது ரெண்டையும் ஞாபகம் வச்சுட்டு நாலு ஆப்ஷனை பாருங்கள். எந்த இடத்துல சரியாக கொடுத்துருக்காங்களோ அதுதான் சரியான விடை. இப்போ இதில் ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், தமிழினத்தை ஒன்றுபடுத்தும் ஓர் ilakkiyam சிலப்பதிகாரம். இப்போ ilakkiyam அப்படின்ற இடத்துல எங்கே ஓர் இருக்கோ அது மட்டும்தான் சரியான விடை. இப்போ தமிழினத்தை ஒன்றுபடுத்தும் ஓர் ilakkiyam சிலப்பதிகாரம்.
டி ஆப்ஷன்லேயும் அதே மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். தமிழினத்தால் ஒன்றுபடுத்தும் ஓர் ilakkiyam சிலப்பதிகாரம். இப்போ ரெண்டு இடத்துல ஓர் ஓர் கொடுத்துருக்காங்க, அது உயிரெழுத்துக்கு முன்னாடி தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் லாஸ்ட் லைனில் தமிழ் இனத்தால் அப்படின்னு கொடுத்தனால அதோட பொருளே மாறுபடுது. இப்போ ஆப்ஷன் ஏ தான் அதில் சரியான விடை. அடுத்து பாருங்க, கீழ்காணும் தொடர்களில் உள்ள பிழைகளை திருத்தி எழுதுக. இதுவும் அதே மாதிரி கொஷின். இப்போ இதில் நீங்களே ட்ரை பண்ணுங்க. இரவும் அப்படின்ற இடத்துல என்ன வந்திருக்கணும்? ஓர் வந்திருக்கணும். பகலும் அப்படின்ற இடத்துல என்ன வந்திருக்கணும்? ஒரு வந்திருக்கணும். ஏன்னா பகலில் பா அப்படின்றது உயிர்மை எழுத்துல ஆரம்பிச்சிருக்கு, அதனால ஒரு போட்டிருக்கோம். இரவுல ஈ அப்படின்றது உயிரெழுத்துல ஆரம்பிச்சிருக்கு, அதனால ஓர் போடணும். அப்போ எங்கே பொருந்தி வருது? ஆப்ஷன் பிலையும் ஆப்ஷன் டிலையும் வருது. இப்போ ஆப்ஷன் பியில் என்ன கொடுத்துருக்காங்க? ஓர் பகலும் ஒரு இரவும் சேர்ந்தது ஒரு நாள். அதாவது பகலும் இரவுமா மாற்றி கொடுத்துட்டாங்க. ஆப்ஷன் டியில் தான் கரெக்டாக கொடுத்துருக்காங்க, ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். அப்போ இது மாதிரி எப்போ கொஷின் கேட்டாலும் உங்களுக்கு ஈஸியாக ஆன்சர் பண்ணிடுவீங்க. ஓர் எங்கே போடணும், ஒரு எங்கே போடணும்னு தெரிஞ்சிருக்கணும். அடுத்து பாருங்கள், இதுவும் அதே கொஷின் தான். ஒரு அழகிய சிற்றூரில் ஓர் குளம் இருந்தது. இது அப்படியே புத்தகத்தில் இந்த லைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. செவன்த்து புத்தகத்தில் இருக்குது இது, அதை அப்படியே கொடுத்துருக்காங்க. எக்ஸாம்பிள் அதே லைன் ஒரு வார்த்தை கூட மாறாமல் அப்படியே கொஷின் கேட்டிருக்காங்க. இப்போ இதில் பாருங்கள், அழகிய அதுக்கு முன்னாடி ஓர் வந்திருக்கணும், குளம் அதுக்கு முன்னாடி ஒரு வந்திருக்கணும். இப்போ இது ஆப்ஷன் சியில் தான் நமக்கு பொருந்தி வந்திருக்கு. அடுத்து பாருங்கள், சொல் பொருள் பொறுத்துக. இதுவுமே செவன்த்து புத்தகத்தில் உள்ளது தான். விச்சை, விச்சை அப்படின்றதுக்கு சரியான பொருள் என்னது? கல்வி. அடுத்து ஈயில், அதுக்கு சரியான பொருள் கொடுத்தல். அடுத்து பருதி, அதுக்கு கதிரவன். இது நமக்கு ஈஸியாக தெரியும். வெற்பு, மலை. இது எல்லாமே நான் சிக்ஸ்த்து புத்தகத்தில் முக்கிய நூறு வினாக்கள் கொடுத்துருக்கேன். செவன்த்து புத்தகத்தில் என்ன பண்ணியிருக்கேன்னா செய்யுள்ள உள்ள முக்கியமான கொஷின்ஸ் மட்டும் ஒரு ஐம்பது கொஷின் எடுத்து வீடியோ போட்டிருக்கேன். அதை படிச்சிரு நீங்கள் அதை பார்த்துட்டு இதில் வந்தீங்கன்னா ஒரு மேக்ஸிமம் கொஷின்ஸ் நமக்கு புத்தகத்துலேருந்து தான் கேட்டிருக்காங்க. அடுத்த கொஷின் பாருங்கள், ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் அறிக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் பாருங்கள், இதில் எது சரியாக கொடுத்துருக்காங்க? பேச்சாற்றல், எலொகேஷன், இது மட்டும்தான் சரியான பொருளாக இருக்குது. இப்போ பேலட் அப்படின்னா என்னென்னா கதைப்பாடல், அதை தான் பேலட்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே முழக்கம்னு தவறாக கொடுத்துருக்காங்க. அடுத்து யூனிட்டி, அதை தான் ஒற்றுமைன்னு சொல்லுவாங்க. ஆனால் இவங்க கரேஜுன்னு தவறாக கொடுத்துருக்காங்க. துணிவு தான் கரேஜு, ஆனால் யூனிட்டின்னு மாற்றி கொடுத்துருக்காங்க. அப்போ பேலட் அப்படின்னா என்னது? கதைப்பாடல். ஆனால் இங்கே முழக்கம்னு தவறாக கொடுத்துட்டாங்க. பேச்சாற்றலை எலொகேஷன்னு சொல்லுவாங்க. அடுத்து டெபிட் கார்டு, அதுக்கு சரியான பொருள் பற்று அட்டை. இது எல்லாமே சிக்ஸ்த்து செவன்த்து புக். அவங்க சிக்ஸ்த்து செவன்த்துக்கு மேலே போகவே இல்லை. ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் எல்லாமே அவங்க சிக்ஸ்த்து செவன்த்லேயே எடுத்துட்டாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம முக்கியமான கொஷின்ஸ்லாம் பார்த்தோம். உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும் எப்படி படிக்கலாம், எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கலாம்னு. நம்ம இதே மாதிரி வேறு ப்ரீவியஸ் இயர் கொஷினாக அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.